ஸோ என்னுடைய ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஜெண்டர் வாரியாக நம்ம பார்க்காம எல்லாத்துக்கிட்டையும் பேசி பழகிதான் ஆகணும். என்னோட ஊர் வந்து டீப் ரூரல் பேஸ்ட் ஒரு வில்லேஜ் ஏரியா. ஸோ அங்கே வந்து எங்கள் வீட்டில் கூட அந்த மாதிரி பார்க்க மாட்டாங்க. நீ வந்து இவங்க கிட்ட தான் பேசணும், இவங்க கிட்ட பேசணும் அப்படின்னு. நான் ஆப்போசிட் வீட்டில் இருக்கிற என்னோட ஒரு வயசு மூத்த பெண்ணு, கிட்டத்தட்ட எனக்கு ஒரு அக்கா முறை தான் அவங்க. அவங்க கிட்ட சிரிச்சு பேசினா கூட பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்ற விது, அதாவது ஊர்ல 4 பேர் 4 விதமா பேசுவாங்கன்னு சொல்லுவாங்களே, எங்க ஊர்ல 400 பேர் அப்படிதான். 400 பேரும் 4000 விதமா அப்படி பேசுறாங்க. இந்த பையன் அந்த பொண்ணு கூட பேசிட்டு இருந்தான்ல, நீ வேணா பாத்துக்கோ, இவங்க ரெண்டு பேர் தான் நாளைக்கு ஓடி போக போறாங்க அப்படின்னு. இது எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னா, பொம்பளை பொறுக்கி அப்படிங்கிற பிராண்ட் இமேஜை எங்க மேல சுமத்துறாங்க. இது எனக்கு எங்க அஃபெக்ட் ஆகுதுன்னா தொழில் ரீதியா அஃபெக்ட் ஆகுது. இவன் ஆர்ஜே அப்படி சொல்றது இல்ல, மீடியால இருக்கான், மீடியால இருக்கிறவங்கனாவே பெண்கள் விஷயத்துல அப்படிதான் இருப்பாங்க இப்படின்னு ஒரு ஜென்ரலைஸா ஸ்டீரியோ டைப் இருக்கிறாங்க. நான் ரேடியோ ஜாக்கியா இருக்கிறதுனால எனக்கு காலர்ஸ் வருவாங்க. அதுல பெண்கள் காலர்ஸ் வருவாங்க, ஆண்கள் காலர்ஸ் வருவாங்க. இவங்க எப்படின்னா அது லிஸ்ட் வாரியா பிரிச்சிடுறாங்க. பாத்துக்கோ, இவனுக்கு பெண்கள் தான் ஜாஸ்தி வராங்க, இவன் பிளான் பண்ணி பெண்கள் கால் மட்டும் தான் எடுக்கிறான் அப்படின்னு. எனக்கு ஒன்றும் இதெல்லாம் இல்லை, கால் வரதே பெருசு ரேடியோல. அதுல நான் எடுத்து பேசுறதுங்கிறது அதோட நமக்கு ப்ரெஷர் மேல இருந்து தான் வந்துட்டு இருக்கும். ஸோ இப்படி பார்க்கும்போது நம்ம சொந்த ஊர்ல எங்க அம்மா அப்பாவுக்கு பிரச்சனை இல்லை, எங்க அக்காவுக்கு பிரச்சனை இல்லை. இவங்க பண்ற இந்த விஷயத்துல என்ன ஆகுதுன்னா, ஃபியூச்சர்ல வந்து எனக்கு எங்க அம்மா கூடயோ அக்கா கூடயோ பேசினாலே பயமா இருக்குது, இவங்க அந்த மாதிரி மாத்திடுவாங்களோ அப்படின்னு.
நம்மிடையே.